என்னை பேசுவதற்கு பேசுவதிலிருந்து தடுத்திருந்தார்கள். ஆகவேதான் இது தொடர்பாக நான் முறையிட வேண்டும். உங்களுடைய எழுத்து மூலமான சமர்ப்பணத்தில் என்ன மொழியில் எழுதப்பட்டுள்ளதோ அதிலே தான் நீங்கள் இதனை குறிப்பிட வேண்டும்.
You may state what's your, what is the point of order?
Every single parliament has the right to use the word that shame.
நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரை கொண்டு நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி எச்சரித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு குறித்து உரையாற்றினார். இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றப் போவது குறித்து சஜித் பிரேமதாச முன்னரே அறிவிக்கவில்லை என பிரதி சபாநாயகர் கூறினார். இதனையடுத்து நான் பேசும்போது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் எச்சரித்தார். உடனே எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சண்டியர்கள் நாடாளுமன்றத்திற்குள் வந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் பிரதி சபாநாயகரை அவமதித்தமைக்கு சஜித் மன்னிப்பு கூற வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் அர்ஜுனா நேற்றைய தினம் சபாநாயகரை ஷேம் என்ற வார்த்தையை உபயோகித்து அவமதித்ததாகவும் தயாசிரி ஜெயசேகர ஆளும் கட்சி உறுப்பினர் மீது தவறான வார்த்தையை உபயோகித்ததாகவும் பிமல் சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் அர்ஜுனா சபையில் வாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரின் உதவியுடன் உங்களை நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுவேன் என அர்ச்சுனாவை எச்சரித்தார். இதேவேளை தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச தான் நடுவில் வரவேண்டாம் என கூறிய வார்த்தையை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டதை அடுத்து சபை அமைதி நிலைக்கு வந்தது. இந்நிலையில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நாடாளுமன்ற உறுப்பினரை நோக்கி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தார். இதேவேளை குறுக்கிட்ட ராமநாதன் அர்ஜுனா தயாசிரி ஜெயசேகர பயன்படுத்திய தகாத வார்த்தைகள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வார்த்தையை ஹன்சார்ட்டில் இருந்து நீக்குமாறு பிரதி சபாநாயகர் அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
You may state what's your, what is the point of order, please?
ஒழுங்கு பிரச்சனை என்ன?
Every single parliament has the right to use the word that shame.
Shame என்கின்ற வார்த்தையினை ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் பயன்படுத்துவதற்கான உரிமை இருக்கின்றது. நீங்கள் சொன்னதாக இருந்தால் எனது சொந்த மொழியில் பேசுவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னால் இது அரசியலமைப்பை மீறுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனது சொந்த மொழியில் பேசுவதற்கு அனுமதி இல்லாவிட்டால் உங்களுடைய எழுத்து மூலமான சமர்ப்பணத்தில் என்ன மொழியில் எழுதப்பட்டுள்ளதோ அதிலே தான் நீங்கள் இதனை குறிப்பிட வேண்டும். என்னை பேசுவதற்கு பேசுவதிலிருந்து தடுத்திருந்தார்கள். ஆகவேதான் இது தொடர்பாக நான் முறையிட வேண்டும். ஆகவேதான் ஒரு கட்சியின் தலைவர் என்கின்ற அடிப்படையிலே எனக்கு நேரத்தை வழங்குவதற்கான பொறுப்பு உங்களிடம் இருக்கின்றது என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.